ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் பனி எப்படி இருக்குது பாருங்கள் கொடைக்கானலில். இப்போ தான் மணி ஒரு ரெண்டு மணி ஆகுது. அதுலேயே பாருங்கள் எவ்வளோ ஒரு பனிமூட்டம். ஆனால் இவ்வளோ நேரம் வெயில் அடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெயில் என்னாலே தாங்க முடியல, தலை சுற்றிச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் அந்த வெயிலே அடித்தது. எனக்கு தெரியும் லெவலில் வெயில் அடித்தா கூட வேர்த்துரும், உடம்பு வந்து பாதிக்காது. ஆனால் இந்த மாதிரி பனி நேரத்தில் அடிக்கிற வெயில் வந்து ரொம்ப உடம்ப பாதிக்கும். அந்த வெயில் தாங்க முடியல. ஆனால் உடனே பாருங்கள் அதுக்கேற்ற பனி வந்துடுச்சு. எப்படி இருந்துட்டா கூட தெரியாது. ஆனால் ஃபுல் எப்போ பார்த்தாலும் பனியாக இருக்கும்போது பார்க்கும்போது சங்கட்டமாக இருக்கும். ரொம்ப பனி. ஒரு எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலாம் அப்படி தான் இருந்துச்சு. அதே பனி தான் இப்போ வந்திருக்கு. இந்த இடமெல்லாம் அப்போ வெறும் தோட்டமாக இருந்துச்சு. அப்படியே சுத்தமாக மூடிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க, காட்டின நிமிஷத்துக்கு ரெண்டு வண்டியை கிராஸ் பண்ணுறதுக்குள்ள எப்படி போயிடுச்சு பாருங்க. தோட்டமாக இருந்த இடங்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி காட்டேஜஸாக மாறிடுச்சு. கொடைக்கானல் வந்து ரொம்ப லாஸ்ட்டில் இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா இந்த பச்சையாக தெரிகிற அந்த புதர் கூட அடுத்து இருக்காது. அந்த மாதிரி கலர் கலராக இன்னும் ஒன்று ரெண்டு இடத்துல அந்த கவர்மெண்ட் இடத்துல கூட இனிமேல் அந்த பில்டிங் தான் தெரியுமோ இல்லையா, பசுமைன்றது எங்கேயுமே இருக்காது அப்படின்றது தான் டவுன் ஏரியாவில். அப்படியே இந்த சிட்டி வியூ மூடிட்டு இருக்கு பாருங்கள். சிட்டி வியூ பாருங்கள், அப்படியே மூடி மூடிடுச்சு, எல்லாமே மூடிடுச்சு. இந்த டிவி டவர் எல்லாமே மூடி பனி எவ்வளோ மே மிஸ்ட் மாதிரி போகுது பாருங்கள். இது மிஸ்ட் கிடையாது, பனி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுதான் வந்து ரெண்டாவது தெரு கொடைக்கானலில். ஃபஸ்ட்டு வந்து மாரியம்மன் கோயில் தெரு, இது ரெண்டாவது தெரு. இதில் எல்லாம் சின்ன பிள்ளையில நாங்கள் அடிக்கடி வந்திருக்கோம். இந்த வீடெல்லாம் அப்போ வந்து ஒரு சலூனாக இருந்துச்சு. ரெண்டே ரெண்டு கடை தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ரெண்டே ரெண்டு கடை தான் இருக்கும். ஒரு ரஜா கடை, அப்துல் கடை, அப்படி ரெண்டு கடை தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் ரெண்டு மூணு கடைகள் வந்துச்சு. செவத்தவர் கடை, உமர் கடை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் ரெண்டு மூணு கடைகள் வந்துச்சு.
என்னோடய எட்டு வயசு ஒம்பது வயசுலலாம் நான் இங்கே வந்து சில்வர் ஃபால்ஸில் போய் ப்ளம்ஸ் விற்றுட்டு ரெண்டு ரூபாய்க்கு நூறு ப்ளம்ஸ் விற்பேன். நூறுனா நூறு கிராம் இல்லை, நூறு எண்ணிக்கையில் நூறு நூறு இரநூறு ப்ளம்ஸ் விற்றா ஒரு ரெண்டு ரூபா. அதை எடுத்துகிட்டு இங்கே வந்து அரிசி பருப்பு வாங்கிட்டு வீட்டுக்கு போவேன். அப்போ ஒரு காப்படி அரிசி ஐம்பது பைசா வாங்கிட்டு பத்து பைசா கருப்பட்டி, காப்பி, காப்பித்தூள் அப்படின்னு சொல்லி எல்லாமே வாங்கிட்டு போவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அந்த இடத்துல வந்து இதுதான் ரஜாக் கடையாக இருந்தது. இப்போ வந்து கடையெல்லாம் எடுத்துட்டாங்க, வேறு வேறு கடைகள் வந்துருச்சு. இந்த குறுக்கு வழியில தான் இறங்கி வருவோம். அப்புறம் ஒரு எண்பது கிட்ட இங்கே ஒரு கடை இருந்துச்சு. அதை இப்போ பிரிச்சுட்டாங்க. இந்த மாடு மேயிற இடத்துல இப்போ தான் பிரிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். போன வருஷம் கூட இருந்துச்சு. இந்த கடையை பிரிச்சிருக்காங்க, பிரிச்சுட்டாங்க. இந்த இடத்துல தான் அப்துல்னு சொல்லி ஒரு கடை வச்சுருந்தாரு. இங்கே வந்து தான் நான் அரிசி பருப்பு வாங்கிட்டு போவேன். இந்த ஏரியாவில் வந்து வாங்கிட்டு தான் அப்படி கீழே போவேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பனி எப்படி இருக்குன்னு பாருங்களேன். மதியம் இப்போ என்ன ஒரு ஒன்றரை மணி இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இன்னைக்கு பனி ஓவரு. ஆனால் எனக்கு என்னமோ இந்த கிளைமேட் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்குது. ரொம்ப வெயில் அடித்தா கூட தலை சுற்றுற மாதிரியே இருக்கும். எனக்கு இந்த கிளைமேட் தான் என் உடம்புக்கு வந்து கரெக்டாக இருக்குது. எல்லாம் அப்படியே ஒத்தையடி பாதையாக இருந்துச்சு. நான் சொல்லுவேன்ல, மூணு அடி நாலு அடி ஒரே கருங்கல் படியாக இருக்கும், அப்படி தான் இருக்கும். இப்போ அதெல்லாம் ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. என்னோடய சயின்ஸ் டீச்சர் மொபைல் மேபிள் டீச்சர்னு சொல்லுவாங்க அவங்கள, கேரளாக்கார டீச்சரு. இங்கே பாருங்கள் பனி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மூன்றரை தெருவு. நம்ம போயிட்டுருக்குது நாலாவது தெருவு. என்னோடய மேபிள் டீச்சர் வீடு வந்து இந்த ஏரியாவில் தான் இருந்துச்சு. ஒரு எண்பதுக்கு மேலே தான் இந்த க இந்த இடத்துல இருக்க கடை உருவாச்சு. இந்த பாருங்கள், என்னோடய மேபிள் டீச்சர் வீட்டை இடிச்சிட்டு தான் இப்போ வீடு கட்டிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது நாலாவது தெரு. இது வந்து ஊத்து பங்களான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பழைய பங்களா இடிச்சிட்டு இப்போ புதுசாக பெருசாக கட்டிட்டாங்க. இது நாலாவது தெரு. இந்த ரோட்டில் தான் இங்கே தான் ஒரு கடை வச்சுருந்தாங்க எண்பது எண்பத்தஞ்சில். போயிட்டு வரேனே. அப்போ அதுக்கப்புறம் எண்பத்தஞ்சு கிட்ட இந்த ஒரு கடை தான் இருந்துச்சு. இதுலேயே நேராக போனால் கோர்ட்டு, ரேடியோ ஸ்டேஷன், யூனிவர்சிட்டி எல்லாமே இருக்கும்.
நாலாவது தெரு முடிஞ்சு இப்போ அஞ்சாவது தெரு வந்திருக்கோம். எல்லாம் ஒரு வண்டி கூட இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு கொடைக்கானல். அதான் சொல்கிறேனே, இன்னும் கொஞ்ச நாள் போனால் அந்த ஒரு பசுமை மரம் கூட இருக்காது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. எப்படி பண்ணி பாருங்க. இது ஆறாவது தெருவு. நான் அவங்கக்கிட்ட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்கள் அம்மாவை அடித்தப்ப ஒரு போலீஸ்காரர் கடை வச்சுருப்பாங்க, பொம்பளை கடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்லுவாங்க. அப்போல்லாம் ஒரு லேடி கடை வைக்கிறது பெரிய விஷயம், அதனால சொல்லுவாங்க. அவங்க இருந்த இடம் இந்த இந்த வீடு தான், இந்த பெரிய வீடு தான் அப்போ அவங்க குடியிருந்த இடம், போலீஸ்காரர். ஆனால் அவங்க பையனுங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக வந்தாங்க. ஆனால் அவங்க வந்து பாவம் இடையில இறந்துட்டாங்க. இந்த கடையில் தான் வந்து நான் வந்து அழுதேன், எங்கள் அம்மாவை அடிக்கிறாங்க வாங்க அப்படின்னு சொல்லி. ஒரு சின்ன கடை வீடாக இருந்துச்சு. எங்கள் அம்மாவை அடிக்கிறாங்க வாங்கினப்ப இந்த வீட்டில் இருந்த போலீஸ்காரர் தான் என்னை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போய் பிள்ளைங்க வளர்கிற வரைக்கும் சொத்து பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னார். எப்படி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடு தான் அவங்க கடை வச்சிருந்த வீடு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பனி மூடி இருக்கு. எதிர்த்த மலையும் தெரியலை, ஒன்றும் தெரியலை. ஏன்னா பக்கத்தில் மட்டும் ஒரு நூறு அடிக்கிட்ட தெரியுது, மற்ற பக்கம் எல்லாமே பாருங்கள் மூடிடுச்சு. இங்க பாருங்க, ஃபுல்லாக மூடிடுச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோட்டத்துலலாம் என்னோடய இருபத்தி நாலு வயசில் வந்து நான் வந்து நல்லா விவசாயம் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் நான் வேலை செஞ்சுருப்பேன். இப்போ பாருங்கள் எப்படி எல்லாம் இதாயிடுச்சு. பனி பாருங்கள் எப்படி மூடி கிடக்குன்னு. நேற்று வெயில் அடிச்சிச்சு, நேற்று முந்தா நாள் வெயில் அடிச்சிச்சு. ஆனால் எனக்கு வெயிலை விட அந்த பனி தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்குது. பனி வந்து உடம்பு டயர்டு இல்லாமல் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
வெயில் அடித்தா ரொம்ப தலை சுற்றுற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டால் கொடைக்கானல் வெயில் வந்து வேர்க்காதா, அதனால் தலை சுற்றுற மாதிரியே இருக்கும். வெயில் பனி வந்து நல்லா எனக்கு ஒரு கூலிங்காக இருக்கும். Thank you friends.
இது கொடைக்கானல் எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் பாருங்கள், பனி எல்லா பக்கமும் தான் இருக்குது. பனியிலே போயிட்டு பனியிலே வந்துட்டேன். இது வத்தலகுண்டு ஃப்ரெண்ட்ஸ். வத்தலகுண்டு காந்தி நகர். என் தங்கச்சி வீடு அங்கே இருக்குது. அங்கேருந்து அன்றைக்கி ஒரு நாள் இந்த வீடியோவை எடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு. ஏற்ற மாதிரி தெரியுறது நம்ம கொடைக்கானல் மலை. இந்த மலை எடுக்கணுன்றதுக்காகவே எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் வத்தலகுண்டு. அதாவது டவுனுக்குள்ளே நின்று எடுக்க முடியாது. இது ஒரு நாலாவது மாடியிலேருந்து எடுத்தேன். அதனால் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த டாப்பில் தெரிகிறது ஹிந்து கோயில். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.